1 யோவான் 3ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்துக்கே நாம் திருப்புவோம். பிரியமானவர்களே, நம்மை நாம் நிதானித்து நியாயந்தீர்த்துக் கொள்வோம். 18ஆம் வசனத்துல வாசிக்கிறோம், என் பிள்ளைகளே, வசனத்தினாலும் நாவினாலும் அல்ல, கிரியைகளினாலும் உண்மையினாலும் உண்மையிலேயே நாம் அன்பு கூறுவோம், உண்மையிலேயே அன்பு கூற கடவோம். இதனாலே நாம் நம்மை நிச்சயப்படுத்திக் கொள்ளலாம். நம்முடைய இருதயமே நம்மை குற்றவாளிகளாக தீர்க்குமானால். இப்ப சொல்லுங்க, நம்மளுடைய இப்ப சொல்லுங்க 20ஆம் வசனம், இப்பதான் கான்டெக்ஸ்ட படிக்கணும். இப்ப நம்மளுடைய மனசாட்சி எதுல குற்றவாளின்னு தீர்த்தக்கூடாதான் இந்த விஷயத்துல. இப்ப சொல்லுங்க, எங்க இருந்தே சொல்லிட்டு வராரு, அந்த கான்டெக்ஸ்ட் எழுதிட்டே வர்றாரு. ஆவியானவர் அவர் கொண்டு எழுதிட்டே வர்றப்ப 14ஆம் வசனத்துல இருந்து அப்படியே எழுதிட்டு வர்றாரு, அப்படியே எழுதிட்டு வர்றாரு. அப்படி எழுதிட்டு வரும் பொழுது, ஜாக்கிரதை, இருதயத்தை அடைச்சிக்காத, இருதயத்தை அடைச்சிக்காத, வைராக்கியம் பாராட்டிடாத, உன் இருதயம் நேரவா குறுகுன இருதயமாய் குறுகுன குறுகுன. 2 கொரிந்தியர் 6ஆம் அதிகாரம், 2 கொரிந்தியரின் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம், 2 கொரிந்தியர் 6ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம், 2 கொரிந்தியர் 6:11. கொரிந்தியரே, என் வாய் உங்களோட பேச திறந்திருக்கிறது, என்னுடைய இருதயம் பூரித்திருக்கிறது. அவர் முதல்ல தன்னை வச்சுக்கோ, அவரும் அவருடைய டீமை குறித்து சொல்றார். என் உள்ளம், என்னுடைய உள்ளம், என் மனசாட்சி, என் இருதயம் உங்களை குறித்து நெருக்கம் அடையவில்லை. உங்கள் உள்ளமே எங்களை குறித்து, என்னை குறித்து என்ன அடைஞ்சிருக்கிறது? நெருக்கம் அடைஞ்சிருக்கிறது. இப்ப இந்த பவுல் சொன்ன சாட்சி நம்ம ஒவ்வொருடைய சாட்சியா இருக்கணும். இப்ப நம்ம எப்படி சொல்லணும் சொல்லுங்க பாப்போம். அந்த கொரிந்தியரே அப்படிங்கிற இடத்துல மாமியாரே, மாமியார்னு சொல்லுவோமா? மாமியார்னு கூப்பிட்டுருவோமா? கூப்பிட மாட்டோம். மருமகளே கூப்பிட்டுறோம், கூப்பிட மாட்டோம். புருஷனே, கூப்பிட மாட்டோம். அவர் எழுதி வச்சுட்டார், சகோதரனே, சகோதரியே. அந்த இடத்துல ஒரு எக்ஸ போட்டுங்க, யார குறித்தும். இப்ப என்ன சொல்லணும் சொல்லுங்க? என் வாய் எங்கள் பைபிள் எல்லாம் படிக்கிறதெல்லாம் ரைட்டு தான். எப்ப பைபிள் எடுத்தாலும் யாருக்குன்னு எடுத்துக்கணும் சொல்லுங்க? எப்படி படிப்பீங்க சொல்லுங்க பாப்போம். இப்ப என் வாய், சவுண்டே இல்ல பாருங்க, பேச அப்படியா? நீங்க சொன்னதை ஆகாயத்து பறவைகள் வெளியில என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கு? எல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கு. என் இருதயம், என் இருதயம் என்ன இருக்கிறது? பூரித்திருக்கிறது. அடுத்தது என் உள்ளம் இன்னாரை குறித்து என் உள்ளம் இன்னாரை குறித்து என்ன அடையவில்லை, நெருக்கம் அடையவில்லை அப்படின்னு நேரோவா இல்ல. உங்களுடைய உள்ளம் அது என்னவா இருந்துட்டு போட்டோம். உன்னுடைய வாயும் உன்னுடைய இருதயமும் விரிவா திறந்திருக்கா திறக்கலையா அது எனக்கு காரியமே கிடையாது. அடுத்தவருடைய வாயும் இருதயமும் உள்ளமும், வாய் உள்ளம் இருதயம் விரிவா திறந்திருக்கா நேரோவா இருக்கா நெருக்கம் அது காரியமே அல்ல. என்னுடைய வாய் என்னுடைய இருதயம் என் உள்ளம் என்னவா இருக்கக்கூடாதுன்னு இப்படி இருக்கக்கூடாது. சிலர்லாம் அப்படி அப்படி அப்படிங்கிற நேரத்துல கண்ணுல அப்படி மறைவாங்க பாருங்க, அப்படி அப்படி மறைஞ்சிருவாங்க பாருங்க. அந்த சர்ச் முடிஞ்ச நேரத்துல அப்படியே சரி இவங்க சரி அவங்க நினைப்பாங்க, சரி இன்னைக்கு ஏன் இப்படி நாம அவங்கள்ட்ட வரும்பொழுதே காலையில ஒரு யோசனையோட சபைக்கு வர்றது. இப்ப நான் சர்ச்சை சொல்றேன், சபைக்கு யோசனையோட வர்றது, ஏன் அந்த இது வேண்டாம் வச்சுக்க வேண்டாம், சரி இன்னைக்கு அந்த சகோதரி அந்த ஃபேமிலிக்கு வந்தாங்கன்னா இன்னைக்கு கொஞ்சம் வாயும் விரிவா இருதயத்தை திறந்து இன்னைக்கு பேசிடுவோம், இன்னைக்கு கொஞ்சம் முகமுகமா பேசிடுவோம், அவங்க எப்படியே இருந்துட்டு போறாங்க அப்படிதானே பால் சொல்றார், சரி அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெடி ஆவாங்க. ரெடி ஆயிட்டு மீட்டிங் முடிச்சுட்டு ஆமேன் போட்டுட்டு அப்படியே போயிட்டு இந்த சாப்பிட்டுக்கிட்டு முடியிற நேரத்துல அந்த சாப்பாடு தட்டை தூக்கிட்டு போய் அப்படி உட்காரலாம். அந்த பிரயாசத்தை பாருங்க, அந்த சாப்பாடை தள்ளி தட்டை தூக்கிட்டு போய் வந்து உட்காரலான்னு பார்த்தா ஆல் எஸ்கேப். என்ன இருக்காங்க பாருங்க, ஜெகஜோதியா ஜெகஜோதியா இருக்காங்க, ஜெகஜோதியா நினைச்சிட்டு இருக்காங்க. நான் சொல்றேன், நீங்க என்ன சொல்லணும் சொல்லுங்க, அடுத்த வாரம் என்ன செய்யணும் சொல்லுங்க பாப்போம். ஓ, சமாச்சாரம் இப்படியா? சரி ஆண்டவரே, ஏன் உள்ள அப்படி இருக்க வேண்டாம். மறுபடியும் நான் உங்களால் ஆன மட்டும் சொல்லப்பட்டிருக்கா, என்ன போட்டிருக்கு? உங்களால் ஆன மட்டும் இருக்குல்ல. நீங்க உங்களுடைய ரெக்கார்டு எப்படி இருக்க கூடாதுன்னு கேட்டா, போகணும்னு தான் நினைச்சேன், போகணும்னு தான் நினைச்சேன், தட்டை தூக்கிட்டு தான் போகணும்னு தான் நினைச்சேன், இப்படி திருப்பிட்டு போனா என்ன பண்றது? அதோட சரி நான் முடிச்சிட்டேன். எத்தனை தடவைப்பா நீ ட்ரை பண்ணுனா, எத்தனை தடவையா, எத்தனை தடவை, ஒரு தடவை தான். நல்லா இருக்கா? அதுக்காக என்னங்க பண்ண முடியும் அப்படின்னா, அதுக்காக என்ன பண்ண முடியும் அப்படின்னா, குமாரன் பூமியின் என்ன செய்தார் சொல்லுமா? பூமியின் தாழ்விடங்களில் இறங்கினார், தாழ்விடங்களில் இறங்கினார். மற்றவருடைய இருதயம், இந்த ஸ்டேட்மெண்ட்ஸ் எல்லாம் பால். இந்த இருதயம், இந்த அடைச்ச இருதயம், இந்த நேரோ இருதயம், நேரோவா இருக்கிறது, குறுகின இருதயம், நெருக்கமான இருதயம், இதெல்லாம் வந்து பவுலுடைய வார்த்தைகள். அங்க யாருடைய வார்த்தைகள்? அங்க யோவானுடைய வார்த்தைகள். இருதயத்தை அடைச்சுக்கிறது, ஆனா விசுவாசம் இருக்குன்னு சொல்றது. பிரியமானவர்களே, அடுத்தவர்கள் காரியமே கிடையாது, அடுத்தவர்கள் காரியம் கிடையாது. உங்களை தாழ்த்துங்க, உங்களை தாழ்த்திட்டீங்கன்னா போதும். ஆண்டவரே என்ன நான் தாழ்த்துறேன், என்ன நான் தாழ்த்துட்டோம், என்ன நான் தாழ்த்துட்டோம், நான் ஒரு பொருட்டல்ல, நான் ஒரு பொருட்டல்ல. I am nothing, I am not something, I am nothing. நான் ஒன்று இல்லை, என்னை நான் தாழ்த்துறேன், என்னை வெறுமையாக்குறேன். நான் அன்பு கூறட்டும், அன்பில நிலைத்திருக்கட்டும். அது குடும்பத்திலேயா இருந்தாலும் சரி, அது குடும்பத்திலேயா இருந்தாலும் சரி, சபையில இருந்தாலும் சரி, மற்ற வேலை ஸ்தலத்திலே இருந்தா கூட சரி, வைராக்கியம் பாராட்டிடாதீங்க. Show your love. உங்களுடைய வேலை ஸ்தலத்திலே இருந்தாலும் சரி, உங்களோட உள்ளம் நெருக்கம் அடைந்திருக்க வேண்டாம். ஓ கொரிந்தியரே, ஓ கொரிந்தியரே, என் வாய், என்னுடைய வாயும் இருதயம் உள்ளமும் விரிவாய் திறந்திருக்கிறது. Praise the Lord. என் இருதயம் பூரித்திருக்கிறது. ஓகே, இது பாலுடைய டெஸ்டிமனி, அது யோவானுடைய டெஸ்டிமனி. யோபு குறித்து இன்னும் ரெண்டு பேரை இந்த மாலையில காண்பிக்க விரும்புறேன். ஒன்று யோபுவை தியானிப்போம். அடுத்தது ரெண்டு பேருடைய டெஸ்டிமனி நான் உங்களுக்கு சொன்னேன். ஒன்னு யோவான், இன்னொன்று பால். அவருடைய சொந்த வாழ்க்கை, அவருடைய டெஸ்டிமனி. இப்ப யோபுவை குறித்து நாம் தியானிப்போம். யோபுவின் புஸ்தகம் 27ஆம் அதிகாரம். யோபுவின் புஸ்தகம் 27ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். It's a wonderful verse. இதை நீங்க உள்ளர உங்களுடைய இருதயத்துல நீங்க எழுதி கொள்வது நல்லது. அதாவது 6ஆம் வசனத்தினுடைய பிற்பகுதி, யோபுவின் புஸ்தகம் 27ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். என் நீதியை கெட்டியாய் பிடித்திருக்கிறேன், அதை நான் விட்டுவிடேன். Praise the Lord. என் நீதியை கெட்டியாய் பிடித்திருக்கிறேன், அதை நான் விட்டுவிடேன். அடுத்தது, நான் உயிரோடு இருக்கும் அளவும், நான் சாகிற வரைக்கும் என் மனசாட்சி என்னை நிந்திக்காது. அவர் எப்படி சொன்னார்? யோவான் எப்படி சொன்னார்? என் மனசாட்சி, என் இருதயம் என்னை என்ன செய்யாதுன்னு சொன்னார். என்ன இவ்வளவு குயிக்கா மறந்துட்டீங்க? சவுண்டா?
குற்றவாளி என்று தீர்க்காது. யார் சொல்றது? யோவான் சொல்றாரு. என் இருதயம் என்னை குற்றவாளி என்று நான் தீர்க்க விட மாட்டேன். அதான் யோவானுடைய சாட்சி. பழைய ஏற்பாட்டுல விழுந்த ஒரு மனுஷன் போடு போடு போட்டிருக்காரு பாருங்க. என்ன சொல்றாரு பாருங்க? நான் சாகிற வரைக்கும், நான் உயிரோடு இருக்கும் அளவும் என் மனசாட்சி, என் இருதயம் என்ன என்ன செய்யாது? நிந்திக்காது. என்னை நிந்திக்க விட மாட்டேன். அது என்ன நிந்திக்கிறது? மனசாட்சி நம்ம நிந்திக்கிறது அப்படின்னு என்னங்கிறத நான் அடுத்து சொல்றேன். அதுக்கு முன்னால இன்னொரு வார்த்தையை பார்த்துருவோம். யோபு 19ஆம் அதிகாரம், யோபுவின் புஸ்தகம் 19ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம் எடுத்தவங்க வாசிங்க. யோபுவின் புஸ்தகம் 19ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். யார் அப்படின்னா அவருடைய 3 சிநேகிதர்கள்.
இப்போதும்
யோபுவனுடைய 3 சிநேகிதர்கள் சொல்றாரு பாருங்க. யோபு பிரதியுத்தரமாக, இப்போதும் 10 தரம் என்ன நிந்திச்சிங்கப்பா, நிந்திச்சிங்கப்பா. Oh God. எதை இழந்து அப்படின்னா அவனுடைய 3 சிநேகிதர்கள், 3 பரிசேயர்கள். இன்றைய ஸ்டாண்டர்ட்ல சொன்னா 3 பரிசேயர்கள், 3 சிநேகிதர்கள், 3 பரிசேயர்கள் தாம் 10 பிள்ளைகளை சாக கொடுத்தவனே, 10 பிள்ளைகளை சாக கொடுத்தவனே, தன்னுடைய ஆஸ்தி, எஸ்டேட், வீடு அத்தனையும் இழக்க கொடுத்தவனே, தன்னுடைய தலையிலிருந்து கால் வரைக்கும் முழுக்க முழுக்க கொடிய பற்களால் வாதிக்கப்பட்டு சரீரத்துல வியாதிப்பட்டிருக்கிறவன நேரம் பார்த்து குத்துறான் பாருங்க 3 பேரும். அதான் ஆண்டவர் சொல்லிட்டாரு, யோபு மன்னிக்கல, ஏய் நீங்க தப்பவே முடியாதுன்ட்டார். நீ என் சார்பாவா பேசுனீங்க, என் சார்பா வேதமா பேசுற நீனு, எனக்கு நீ வாய போல இருந்து பேசுன, எனக்கா வக்காலத்து வச்சு பேசுற நீனு. ஒருத்தன் 10 பிள்ளைகளை சாக கொடுத்து ஆஸ்தியை இழந்து, சரீரத்துல தேகத்துல வியாதி, சரீரத்துல சுகத்தை இழந்து, ஆரோக்கியத்தை இழந்து ஒருத்தன் இப்படி ஓட்டை எடுத்து சொருவிட்டு இருக்கான். அவனை பார்த்து நிந்திக்கிறாங்க பாருங்க. நிந்திக்கிறான், நிந்திக்கிறான். எத்தனை தடவை அப்படின்னா ஒரு தடவை இல்ல, எத்தனை தடவை? இதுவரை இப்போதும் என்னை சிநேகிதரே நீங்க 10 தடவை நிந்தித்தீர்கள். ஓகே, இப்ப அடுத்தவன் இப்ப என்ன சொன்னார், என்ன காரியம் என்ன, நல்லா கவனிச்சுங்க. காதுள்ளோன் கேட்க கடவன். ஆகாயத்துல விட்டுறாதீங்க, ஆகாயத்து பறவை கொத்திட்டு போக கூடாது. சிலர்லாம் கிளைம் பண்றீங்க. சில பேருடைய அங்கலாய்ப்புல, தங்களுடைய சோதனையினுடைய அங்கலாய்ப்புல யோபுவை காட்டிலும் யாரும் இங்க பெருசா இல்ல.
யோபு சோதிக்கப்பட்டது போல யாருமே கிடையாது. நம்ம சர்ச்சில் யாருமே கிடையாது. அந்த இடத்துல நாம என்ன சொல்றோம்னா, யோபுவுக்கு மிஞ்சி நம்ம சொல்றோம், நானே எவ்வளவு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன், நான் எவ்வளவு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன், எவ்வளவு இழந்திருக்கேன், எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கேன், எவ்வளவு இழந்து, என்ன இழந்துட்டா? எத்தனை பேரை சாவு கொடுத்தோம்? என்ன இழந்துட்டோம்? என்னத்த ஆரோக்கியத்தை இழந்துட்டோம்? என்னத்த சுகத்தை இழந்துட்டோம்? என்ன ஆஸ்தி இழந்துட்டோம்? என்ன பிள்ளை குட்டிகளை என்னத்தை இழந்துட்டோம்? ஒண்ணு நானே அப்படி இருக்கேன். என்ன வந்து என்ன வந்து Dear sister, cool down. Brother, cool down. யோபுனிடத்துல போய் கத்துங்க, யோபுனிடத்துல போய் கத்துங்க. அவனுடைய ஸ்டாண்டர்ட் என்னன்னு சொன்னான்னா, அவன் இப்படி சொன்னான், ஏய் நீங்க 10 தடவை என்ன நிந்திச்சாலும் சரி, அது எனக்கு கிரீடம்னு சொன்னான் பாருங்க. எடுங்க யோபுவின் புஸ்தகம் 31ஆம் அதிகாரம் 35ஆம் வசனம், 34 இருந்தே கூட வாசிக்கலாம். 34. திரளா
திரளான என் கூட்டத்துக்கு நான் பயந்ததினாலாவது,
பயந்தோ
இனத்தார் ஜனத்தார் பண்ணும் இகழ்ச்சி.
நிறுத்தி நிறுத்தி வாசிக்கணும். என்னுடைய இனத்தார் என் ஜனத்தார் பண்ணும் இகழ்ச்சி, என் ஜனத்தார் இனத்தார் பண்ணும் இகழ்ச்சி என்னை திடுக்கிட பண்ணினதாவது, நான் பேசாதிருந்து வாசற்படியை விட்டு புறப்படாதிருந்தேனோ. சில பேர்லாம் என்ன செய்ய மாட்டான் அப்படின்னு கேட்டா, வெளியில வர தலை காமிக்க மாட்டான். அவமானம், இகழ்ச்சி, வெளியில தலை காமிக்க வெளியில வரமாட்டாங்க, வீட்டை விட்டு வெளியில வரமாட்டான். ஏன் அப்படின்னா, ஏன்னா கேட்டா யோபு யோபு எப்படி என்ன ஆச்சு இப்ப, என்னாச்சு? செத்தவங்க என் ஜனம். சில பேர் ஜாதி ஜனம் இகழ்ச்சி பண்ணணுங்கிறதுக்கு வாசற்படியை விட்டு புறப்பட சில பேர்லாம் போ, ஜாதி ஜனம் நம்ம இகழ்ச்சியா பேசக்கூடாது, நான் வரல, வர்றியா ஃபங்க்ஷனுக்கு, நான் வரல, நான் எப்படி வருவேன், நான் வந்து அங்க ஷேம் ஆயிடுவேனே, ஜாதி ஜனத்துக்கு வந்தா நான் ஷேம் ஆயிடுவேன், அங்க வர்றியா வரமாட்டேன், இங்க வர்றியா வரமாட்டேன், அங்க வர்றியா வரமாட்டேன். ஏன்? மனுஷருக்கு பயப்படுற பயம். மனுஷர் என்னை இகழ்ச்சி பண்ணிட்டா, ஜாதி ஜனம் என்னை இகழ்ந்து பேசிட்டா.
தலை காமிக்கிறது இல்ல, வீட்டுக்குள்ளேயே இருக்கிறது, வெளியில வர்றது இல்ல. Are we Christians? யோபுனிடத்துல போய் உட்கார்ந்து பாடத்தை கத்துக்கணும். திரளான கூட்டமோ ஜாதியோ ஜனமோ என் ஜனத்தோ இனத்தார் பண்ணும் இகழ்ச்சி, அதெல்லாம் எனக்கு மேட்டரே கிடையாது. அவங்க பேசுவாங்க அப்படிங்கிறதுக்காக நான் வாசற்படியை விட்டு நான் புறப்படாமல் இருந்தது கிடையாது. நான் போனேன், என்னை இகழ்ச்சியா பேசினான், என்னை நிந்திச்சான். ஏன் என்னுடைய வேலை ஸ்தலத்துல என்னுடைய வேலைக்காரிகளுக்கு பிறந்த பிள்ளைகள், வாலிப பிள்ளைகள் என்னை இகழ்ச்சியா பேசினான். ஓகே பாருங்க, எல்லாம் 30ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். வெளியில போகும் பொழுது இப்போதோ என்னிலும் இளைய வயதானவர்கள் என்னை பரியாசம் பண்ணுகிறார்கள். வாலிபர்களுடைய சின் ஆஃப் யூத், வாலிபர்களுடைய பாவம் என்ன? பரியாசம் பண்ணுதல், நக்கல், கிண்டல், நக்கல், பரியாசம். என்னிலும் இளைய வயதானவர்கள் என்னை பரியாசம் பண்ணினார்கள். ஐயோ, என்ன ஜாதி ஜன இகழும், என்ன பரியாசம் பண்ணும், என்ன நிந்திக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் பயந்துகிட்டு நான் வீட்டுக்குள்ள உட்கார்ந்துட்டு கிடையாது. ஏன் அப்படின்னா நான் கீழே குனிஞ்சிட்டேன்ல, தேவனுடைய சிக்ஷை என் மேல இருக்குல்ல, தேவனுடைய சிக்ஷை என் மேல இருக்குல்ல. அந்த சிக்ஷை என்ன அப்படின்னா, பாவம் செஞ்ச அனுபவிக்கிற மேன், நீ செஞ்ச பாவத்துக்கு அனுபவிக்கிறேன்னு எல்லாரும் தூத்தி திரியிறான். ஆக என்னால நல்லா வெளியில போக முடியாது, நான் வீட்டுக்குள்ள. நோ. அப்ப இவ்வளவு பேருடைய பரியாசமும் திரளான கூட்டத்தார், இனத்தார், ஜனத்தார், இளைய வயதுள்ளவர்கள் பரியாசம் பண்ணுதல், இகழ்ச்சி பண்ணுதல் அத்தனையும் அவனுக்கு என்ன சொல்றான் பாருங்க. யோபு 31ஆம் அதிகாரம் 31 35 வசனம். என் வழக்கை கேட்கிறவன் ஒருவன் இருந்தால் நலமாயிருக்கும், சர்வ வல்லவர் எனக்கு உத்தரவு அருளி செய்யவும், என் எதிராளி, என்னை பகைக்கிறவன், என்னை இகழ்ந்து பேசுகிறவன், என்னை நிந்திக்கிறவன், என்னை 10 தரம் என்னை நிந்தித்தவர்கள், என்னை பரியாசம் பண்ணினவர்கள், எனக்கு வழக்கை எழுதி கொடுக்க எனக்கு விருப்பம் உண்டு. எனக்கு விரோதமா எழுதிட்டுங்க, பிளக்ஸ் அடிச்சு ஒட்டுட்டுங்க, பிளக்ஸ் அடிச்சு ஒட்டுட்டுங்க, மெயில் அனுப்பிட்டுங்க, லெட்டர் எழுதிட்டுங்க, வழக்கு போடட்டுங்க. அதை 36ஆம் வசனம் இப்ப படிப்போமா? அதை எப்படியா? அதை நான் என் தோளின் மேல் வைத்து எனக்கு, ஓ காட், அது அவனுக்கு கிரீடம்.
Praise the Lord. பாருங்க, கிரீடத்தை அவன் எங்க பாத்திருக்கான் பாருங்க. பழைய ஏற்பாட்டு மனுஷன் கிரீடத்தை எங்க வாங்க, அது எனக்கு கிரீடம். ஹல்லேலூயா. அப்படி மெய்யாகவே பிரியமானவர்களே, உங்களுடைய அறிவுல மட்டும் போகாம ஹார்ட்டுக்குள்ள போயிடுச்சுன்னா சந்தோஷம். ஆண்டவரே பேசுறாங்களா, இகழ்ச்சியா, பரியாசமா, 10 தடவை நிந்திச்சாங்களா, எனக்கு விரோதமா எழுதுனாங்களா, தூத்தி விட்டாங்களா, ஆண்டவரே எனக்கு அது என்னவா இருக்கட்டும், கிரீடமா நான் கருதுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப அடுத்தவன் நிந்திக்கிறது எனக்கு காரியம் இல்ல, எது மாத்திரம் என்ன நிந்திச்சிடக்கூடாதான். இப்ப சொல்லுங்க, சவுண்டா விளங்குதா? அடுத்தவன் ஒரு முறை நிந்திக்கிறான், 10 தடவை நிந்திக்கிறான், வயசுல பெரியவன் நிந்திக்கிறான், சின்னவன் சிந்திக்கிறான், ஜனத்தை ஜாதி என்ன நிந்திக்குது, அது எனக்கு மேட்ரே கிடையாது. எத்தனை தடவை நிந்திச்சாலும் அது எனக்கு that's not the matter, அது எனக்கு காரியமே இல்ல. எனக்கு எது காரியம் அப்படின்னா, நான் சாகிற வரைக்கும் ஏன் இருதயம் என்ன செஞ்சிடக்கூடாது, என்ன நிந்திச்சிடக்கூடாது. ஆமென். யார் யாரெல்லாம் விசுவாசிக்கிறவர்கள் ஆமென் சொல்லுங்க பாப்போம். ஐ சே ஆமென். ஆண்டவரே, யார் என்ன சொன்னாலும் என்ன சொன்னாலும் ஆண்டவரே அதுக்கு மேட்ரா எனக்கு இருக்கவே கூடாது, அது எனக்கு கிரீடம், அது எனக்கு கிரீடமா இருந்துட்டு போட்டோம். ஆனால் அவர்கள் சொன்ன காரியங்கள், போக்குவரத்து, மற்ற விஷயங்கள் என் இருதயம் என்னை என்ன செஞ்சிடக்கூடாது, என்ன நிந்திச்சிடக்கூடாது, என் மனசாட்சி என்னை நிந்திச்சிடக்கூடாது.